மேப்பல் வாங்க, மேப்பல் பக்கத்து ஒரு மேப்பல் வாங்க. அண்ணே ட்ரம் செட்டு தம்பி செந்திலு, இந்த சந்திரன் குங்குமத்தை எடுங்க, வீரர்கள் கொண்டு கொடுங்க. எங்க சந்திரன் குங்குமம்? இந்தாங்க, வா, இங்க வந்தாங்க.
இது எங்களது அழைப்பை ஏற்று ஆடுகளம் வந்துள்ள அணியினர் அளவை முத்துப்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய ஜாலி பிரெண்ட்ஸ் மேப்பல் விரைந்து மைதானம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சார் டிலே பண்ணாதீங்க, டிலே பண்ணாம விரைந்து மைதானம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. உங்களுக்கான கால அவகாசம் கடைசி இரண்டு நிமிடம். ரெண்டு நிமிஷத்துக்கு மேல வந்தீங்கன்னா கண்டிப்பான உங்கள் முறையில எந்த ஒரு இன்டிமேஷனும் தகுதி நீக்கம் செய்யப்படுவீர். அதனை தொடர்ந்து தொடர் போட்டியில் ஆட வேண்டிய ஏவிஎம் செவன்ஸ் ஊருளி அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய மயில்ராயன் கோட்டை கபடி கழகம் நாமனூர். வரும்போது டீம் கேப்டன் லிசன் வரும்போது தங்களுக்கான அனைத்து வீரர்களின் ஒரிஜினல் ஆதார் அட்டை கையில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் சொல்லக்கூடாது. விளையாட்டு வீரர்களின் அனைத்து வீரர்களுடைய ஆதார் கார்டு ஒரு ஆள் கையில் வச்சுக்கோங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள மேப்பல் ஜாலி பிரதர்ஸ் அணியினரை விழாக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். செந்திலு, செந்திலு அப்படியே அவங்களுக்கு கொண்டு சந்தனம் கொண்டு கொடுங்க. கருப்புசாமி, கருப்புசாமி கொண்டு வா. தம்பி, விழா கமிட்டிக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தம்பிகளா, வர்ற டீம் அனைவர்களுக்கும் சந்தனம் குங்குமம் கொண்டு போய் கொடுங்க. கண்ணானே, கண்ணானே வாங்க, முதல் போட்டி துவக்கி வைக்கணும், உள்ள வாங்க. எங்கள் சத்தி, சத்தி எங்க பாருங்க. பயமறியா தம்பிகள் கபடி குழுவினுடைய முன்னாள் வீரர்களை கௌரவப்படுத்துவதும் விதமாக மாபெரும் கபடி போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மாபெரும் கபடி போட்டியை எங்கள் பயமறியா தம்பிகள் கபடி குழு முன்னாள் வீரர்களும் காளையார் கோவில் கஸ்தூரி பாய் தெரு எங்கள் சித்தப்பா சுப்பையா பாய் வியாபாரம் அவர்களும் காளையார் கோவில் பிரபல நாதஸ்வர வித்துவான் டிஎன்சி ராஜரத்னம் அவர்களது புதல்வன் அண்ணன் மரியாதைக்குரிய டிஎன்சி கண்ணன் அவர்களும்
पार्टी में मिलते हैं। Double earnings party. अरे भाई कौन सी party? Swiggy new year's party, जहाँ होगी डबल अर्निंग और।
துவக்கி வைங்க. பதினைந்தாயிரத்தி ஒன்று, மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று, பரிசு வெள்ளாட்டுக்குட்டி இ Kannan, Kamatchiamman groups, Chintamani two wheeler workshop Kalaiyar Kovil, M Ajith Kumar Elite cars, M Sivasakthi I T league மாவட்ட துணை செயலாளர் ஏடிஎம்கே காளையார் கோவில். மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் M Pandiselvam, Chintamani two wheeler workshop Kalaiyar Kovil. நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்குபவர் R Ramesh, touch and touch menswear Kalaiyar Kovil, A Ajith மீன்கடை செந்தமிழ் நகர் காளையார் கோவில் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தம்பி, தொடர் போட்டியாக நடைபெறும். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎம் உருளி அணியினரும் மயில் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மயில்ராயன் கோட்டை நாடு கபடி கழகம் நாமனூர் உடனடியாக தயாரில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணே, எல்லாத்துக்கும் சேர் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஐம்பது சேர் போட்டுருக்கோம். தயவு செய்து எல்லாரும் உட்காருங்க, உட்காந்து பாருங்க. நல்லா இடம்லாம் நல்லா ஃப்ரீயா இருக்கு, உட்காந்து பாருங்க எல்லாருமே. முதல் புள்ளி மேப்பல் அணியினருக்கு, இரண்டாவது புள்ளி. உட்காருப்பா, எல்லாரும் உட்காரு. மேப்பா நிக்கிறீங்க, உட்காரு. சேர் இருப்பா, உட்காருங்கப்பா. செல்வம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
அளவை முத்துப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய மேப்பல் ஜாலி பிரின்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
உங்களுக்கு இருபது வயசு ஆகுதுன்னா இந்த அஞ்சு விஷயத்தை விட்டுருங்க. நம்பர் ஒன், ட்ரக் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணுங்க. நம்பர் டூ, பொண்ணுங்க பின்னாடி.
மேப்பல் ஜாலி பிரின்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளும் அளவை முத்துப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
சத்தி, அதை எடுத்து பின்னாடி வச்சிடறா. அண்ணா சாமியை கூப்பிட்டு சாமி கூப்பிடுங்க. சாமி டேய் போண்டா, டேய் போண்டா, அவனை சத்தியோட போ, சத்தியோட போ, சத்தியோட போ. சத்தி இந்த கருப்புசாமி வராப்புல, கருப்புசாமி வராப்புல.
அப்படியே பின்னாடி கொண்டு வந்துருங்க, பாத பின்னாடி கொண்டு வந்துருங்க.
அளவை முத்துப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளிலும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய மேப்பல்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளை அடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எட்டுக்கு நான்கு மிக சிறப்பான ஆட்டம். அளவை முத்துப்பட்டி அணியினர் எட்டு புள்ளிகளும் அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய எதிர்த்து ஆடுகின்ற மேப்பல் ஜாலி பிரதர்ஸ் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து மிக சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய அரசகுலம் செல்வராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணா ரவி அண்ணா வாங்க, கூத்துப்பட்டி ரவி அண்ணா உள்ள வாங்க, செல்வராஜ் அண்ணா உள்ள உள்ள வாங்க.
அளவை முத்துப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளிலும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய மேப்பல் ஜாலி பிரின்ஸ் நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். ஃபேவர் ஆஃப் அளவை முத்துப்பட்டி.
எங்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்கிய அன்பு தம்பி மணி உள்ள வாங்க. மணி வாங்க.
ஹலோ.
இரண்டு புள்ளிகள் மேப்பல்.
ஏன் ஃபேனை போட்ட?
செல்வராஜ் உட்காருங்க. அண்ணே முருகேசன் வாங்க.
Third raid.
Two what ஐயா.
இன்னும் எவ்வளவு நாள் தான் சிங்கிளா இருக்க போறீங்க? சும்மா பேசாம ஃப்ரெண்ட் ஆப்க்கு வாங்க.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎம் பிரதர்ஸ் உருளி அணியினரும் அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய மயில்ராயன் கோட்டை நாடு இளைஞர் கபடி கழகம் நாமனூர் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேப்பல் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அழகை முத்துப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
தம்பி தள்ளி வேணா கொடுங்கப்பா. தம்பி தம்பி கோட்டை போடுங்க. தம்பி மாப்பிள்ள ஏய் கோட்டை போடா. டேய் ரஞ்சித் கோட்டை கோட்டை அப்படியே பிரச்சனை கோட்டை போடு ரெண்டு பக்கத்தை.
வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் உருளி விசஸ் நாமனூர். அண்ணா கொஞ்சம் ரெடி ஆயிக்கங்க. மேப்பல் எட்டு வெற்றி புள்ளிகளையும் அழகை முத்துப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எங்கள் போட்டியை காண வந்திருக்கின்ற தமிழ்நாடு முன்னாள் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களை மைதானத்துக்கு கொள்கிறோம்.
முன்னாள் விளையாட்டு வீரர் பயமறியா தம்பிகள் கபடி குழுவுடைய முன்னாள் நட்சத்திர விளையாட்டு வீரர் சிறந்த ஆல்டர் தம்பி முருகானந்தம் அவர்களை பயமறியா தம்பிகள் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இப்போட்டிக்கு ஆறு பிளாஸ்டிக் சேர் அன்பளிப்பு வழங்கிய மரியாதைக்குரிய மாப்பிள்ளை மணவரந்தல் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சிறப்பு பரிசு பிளாஸ்டிக் டப்பு சொல்லிவிட்டு இன்னும் கொடுக்காம இருக்கின்ற மாப்பிள்ளை அவர்கள் உடனடியாக பிளாஸ்டிக் டப்பை கொண்டு சொல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி ஏவிஎம் முரளி அவர்கள் எதிர்த்தாட வேண்டிய மயில்ராயன்கோட்டை நாடு கபடி கழகம் நாமனூர் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேப்பல் ஜாலி பிரின்ஸ் பதினான்கு வெற்றி புள்ளிகளிலும் அளவை முத்துப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொடுக்கிற இருவரும் சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணிகளும் சம பலம் வாய்ந்த அணிகள். மேப்பல் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேப்பல் அணியினருக்கு.
மேப்பல் ஜாலி பிரின்ஸ் பதினாறுக்கு வெற்றி புள்ளிகளையும் அளவை முத்துப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Favour of மேப்பல்.
பெண்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடத்தில் பெண்கள் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹாய், என் பேர் வாசுதேவன். லாஸ்ட் டூ இயர்ஸாக ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறேன். Last month fifty eight thousand சம்பாதிச்சேன்.
கடைசி ஐந்து நிமிடங்கள். மேப்பல் ஜாலி பிரின்ஸ் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அளவை முத்துப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
பதினெட்டுக்கு பதினாலு.
மேப்பல் ஜாலி பிரின்ஸ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் அளவை முத்துப்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் உருளி விசஸ் நாமனூர்.
Third raid.
Do or die.
சிறப்பான புடி, சிறப்பான புடி.
மேப்பல் ஜாலி பிரின்ஸ் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் கடைசி நான்கு நிமிடங்கள். கேப்டன் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடங்கள்.
இரண்டு வெற்றி புள்ளி மேப்பல் அணியினருக்கு. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேப்பல் அணியினருக்கு. எங்களுக்கு சிறப்பு பரிசாக பத்து பிளாஸ்டிக் சேர் வழங்கிய அன்பு மகன் சூர்யா கொல்லங்குடி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேப்பலுக்கு டூ டைம் அவுட் ஓவர். கடைசி மூன்று நிமிடங்கள். வீரர்கள் கவனத்திற்கு, ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடங்கள்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மேப்பல் ஜாலி பிரெண்ட்ஸ் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அளவை முத்துப்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். கடைசி இரண்டே நிமிடங்கள். மேப்பல் ஜாலி பிரெண்ட்ஸ் இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய அளவை முத்துப்பட்டி இருபது வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
வரட்டும் சார். ஹலோ தம்பி, இதுக்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎம் முரளி அணியினரும் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மயில்ராயன் கோட்டை நாடு கபடி கழகம் நாமனூர் அணியினரும் தாங்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடத்திற்கு ஆடுகளத்தில் வர வேண்டிய அணிகள் ஏவிஎம் முரளி, மயில்ராயன் கோட்டை நாடு கபடி கழகம் நாமனூர். ரெடியா இருங்க. இந்த மாவே இந்த மாபெரும் கபடி போட்டிற்கு அனைத்து வீரர்களுக்கும் உணவு அன்பளிப்பு வழங்கிய திரு நாட்டரசன்கோட்டை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். தம்பி, அந்த நோட்டீஸ்ல முழு பேருங்கப்பா.
மேப்பல் ஜாலி பிரண்ட்ஸ் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து ஆட அளவை முத்துப்பட்டி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இந்த
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் உருளி விசஸ் நாமனூர்.
இந்த போட்டி நடைபெறும்
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடங்கள்.
Work in your free time on weekends and get paid to deliver. Become a Swiggy delivery partner and
hello.
தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் மேப்பல் ஜாலி பிரஸ் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தம்பி, நாமனூர் நாமனூர் அணியினுடைய கேப்டன் வாங்க. சாரி, அது அழகு முத்துப்பட்டி அணியினுடைய கேப்டன், அழகு முத்துப்பட்டி அணியினுடைய கேப்டன் வாங்க. தம்பி வாங்க கேப்டன், இங்க வாங்க, இங்க வாங்க, மனோஜ் வாங்க, வாங்க சார், சார் வாங்க. சிறப்பாக விளையாடிய வெ- வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் எங்கள் அழைப்பை ஏற்று வருகிற இந்த நாமனூர் அணியினருக்கு.
அண்ணா, இதற்கு.